வணக்கம் மக்களை, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் தாங்க. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பகுதியில் திருமாணிக்கம் அப்படின்ற ஊரில் தாங்க இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்கு. மொத்த நிலப்பரப்புன்னு பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் 26 சென்ட்டுங்க. இது வந்து கரிசல் மண். ஒரு கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸோட தோட்டம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல விவசாய நிலம், ஃபார்ம் லேண்ட் அமைக்கிறதுக்கு அருமையான நிலங்க. நல்ல நீர்வளம் இருக்கிற பகுதியில் தாங்க நமக்கு வந்து நிலம் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. சுற்றிலும் நல்லா செழுமையாக இருக்கிற நிலப்பரப்பு தான் விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த சோளத்தட்டை போட்டிருக்கிறது, இந்த எம்டியாக இருக்கிற நிலம் எல்லாமே இவங்களோட நிலம்தாங்க. இது தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்ரு மண் பாதையில் வரணும். மண்பாதை அகலம் ஒரு 15 அடி அகலங்க. சுற்றுக்கு சுற்று ஃபுல்லாகவேவும் சமமான நிலப்பரப்பு, அருமையான விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கிணறு சர்வீஸோடையேவும் குறைந்த விலையில் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. கிணறு சர்வீஸோட குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. அவங்க சொல்கிற ரேட்டு வந்து இறுதி இல்லை, அதுலேயும் நம்ம கம்மி பண்ணி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப அருமையான காடு, அருமையான பகுதியில் ரொம்ப குறைஞ்ச விலையில் சேல்ஸுக்கு சொல்லியிருக்கிறாங்க. வந்து நீங்கள் நேரில் வந்து இந்த நிலப்பரப்பை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கரிசல் மண் தாங்க, செம்மண் கிடையாது. இது கரிசல் மண், கரம்ப மண் அப்படிம்பாங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவேவும் இந்த கரம்ப மண் தாங்க இருக்குது. இதுதாங்க வழித்தடம், 15 அடி வழித்தடம் இது. இப்போதைக்கு நிலம் வந்து நெல் அறுவடை பண்ணிவிட்டு உழுது சும்மா தான் போட்டு வச்சுருக்கிறாங்க. தண்ணியெலாம் மேலாப்பில் இருக்கும். நீங்கள் கிணற பார்க்கலாம். இதுதாங்க அந்த கிணறு. தண்ணியெல்லாம் மேலாப்பில் இருக்கும். Free EB service. நிலம் வந்து பார்த்திங்கன்னா கிழமேற்கு நிலமாகவே நமக்கு வந்து அமைஞ்சிருக்குங்க. நன்றி மக்களை, அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். ஒரு ஏக்கரோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 14 லட்சம் சொல்கிறாங்க. கேணி சர்வீஸோட விலை குறைத்து பேசிக்கலான்றாங்க. வாங்க.